Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கடையை திறக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து நம்ம எசக்கி மட்டும் இருக்காங்க. அண்ணா ரிப்பனை வந்து கட் பண்ணணுண்ணே, உன் கையால் வந்து கட் பண்ணாதானே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து எசக்கி வந்து நம்ம கூட கூப்பிட்டா வருவாளா மாட்டாளாங்கிற சந்தேகத்தோடு வந்து போகிறாங்க கூப்பிட்றதுக்காக. பாக்கியை வந்து பேசுகிறாங்க. முத்துப்பாண்டி நீ கூப்பிட்டா கண்டிப்பாக எசக்கி வந்து வந்துருவாப்பா, அவன் மனசெல்லாம் உன் பேரை தான்ப்பா சொல்லிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. எசக்கி வந்து கூப்பிட்டா வந்துருவாளா? முத்துப்பாண்டிக்கு அவள் எங்கே மரியாதை கொடுத்துருக்கா? அவள் என்றைக்குமே வந்து அவங்க அண்ணன் பேச்சை மட்டும்தான் கேட்பா. இவன் நல்லவன் ஆயிட்டான்ல, அதனால தான் வந்து இவனை எல்லாரும் வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. பழைய முத்துப்பாண்டி எவ்வளோ மாசாக கம்பீரமாக இருந்தான். எல்லாரும் வந்து இவனை மேலே வந்து நிமிந்து கூட பார்க்க மாட்டாங்க. எசக்கிலேருந்து எல்லாரும் இந்த வீட்டில் தானே இருந்தாங்க. ஆனால் அந்த முத்துப்பாண்டியை தான் நான் வந்து விரும்புகிறேன். என் பையன் இப்படி அவங்க வீட்டில் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. என்னக்கா பண்ண முடியும்? நம்ம சொல்ல தான் முடியும். இதுக்கு மேலே என்ன, போய் அசிங்கப்பட்டு தான் வரப்போகிறான். டேய் நீ கூப்பிட்டா எசக்கி வந்துடுவாளா? கண்டிப்பாக என்னோடய மனைவி வந்து வருவா அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து கான்ஃபிடண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. சரிடா வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவ? நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். ஏய் என்னடா அவசரப்பட்டு இவர் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்க? என் மனைவி வந்து நான் கூப்பிட்டா வருவாங்கம்மா, அவங்களுக்கு என்னோட காதல்னா என்னன்னு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னையும் எசக்கியும் வந்து பிரிக்கலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு மாதம் வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. எப்படி இருந்தாலும் எசக்கி வந்து வரமாட்டா, அவங்க அண்ணன் பேச்சு தான் கேட்பா. அது இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை வச்சே இவனுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட திருப்பத்தை வந்து நான் உண்டாக போகிறேன்னு சவுந்தரபாண்டி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எசக்கி வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல வாங்க மாப்பிள்ள விழாவில் வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, மாமா நான் ஒன்றும் இங்கே விழாவில் கலந்துக்கலாம்லாம் வரல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா என் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கட்டுமே, நான் என்ன வேணாம் நான் சொல்கிறேன். இங்கே நானும் எசக்கி மட்டும்தான் பேசணும். வேற யாராவது வந்து பேசி எசக்கி மனசை மாற்றணும்னு நினச்சிங்க அப்புறம் அவ்வளோதான். பழைய முத்துப்பாண்டியை நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நானும் போனால் போட்டும் போனால் போட்டும் விட்டு கொடுத்து போனால் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இப்படி முத்துப்பாண்டி வந்து கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா எல்லாத்துக்கும் காரணம் வந்து சண்முகம் தான். எதுவாக இருந்தாலும் நீங்களே வந்து பேசி வந்து முடிவெடுங்க. நான் பேசினதெல்லாம் கேட்குற அளவில் இருந்தால் நான் முத்துப்பாண்டி கூட இப்பயே வந்து பைக்கில் வந்து எசக்கியை வந்து அமுச்சு வச்சிருக்க மாட்டேனா. ஆனால் சண்முகம் வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து கெடுத்து வைக்கிறான். மாப்பிள்ளை நீங்கள் வந்து உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போங்க, யாரும் தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் மற்றவங்க வந்து எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு தானே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பிரித்து வைக்கணும்னு யோசிக்கலை, அவனை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கான். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னையா எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க? எசக்கிட்ட மட்டும்தான் பேசுகிறேன். எசக்கி நீ என்ன முடிவாக வந்து சொல்கிற? ஒன்றும் அமைதியாக இருக்காங்க, எந்த முடிவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. எசக்கி தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பரணியும் வைகுண்டமும் வந்து போயிட்டு வா, சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா என்ன, இங்கே தான் ஆரம்பிக்கணுமா என்ன, அதுக்கு நான் பொறுப்பியா, என் மனைவியை பெரிய ஆளாக ஆக்கணும், அவள் செலவுலேயே உட்காந்து நான் கூட சாப்பிட்றேன் போதுமா, என்னோட காசும் அவள்கிட்ட கொடுத்துட்றேன், அவன் தொழில் வந்து ஆரம்பிக்கட்டும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே காசு யாரோடதா இருந்தால் என்ன, அவள் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் சண்முகம் வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. எசக்கி வந்து அண்ணனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீ முடிவாக என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லங்கிறனால கடுப்பாயி எசக்கி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நீயா உன் மனைவியை வந்து கூப்பிட்ற, நான் அதுக்கு எந்த விதத்துலையும் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன், ஆனால் இழுத்துட்டு போகணுன்னு நினைக்காத, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை வந்து தேவையில்லாமல் வந்து சண்முகம் வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. என்னெல்ல முடிவாக சொல்கிற, நான் உனக்கு இன்னும் ஒரு நிமிஷம் அவகாசம் தரேன், நீ இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா நீ என்ன மறந்துடணும் அப்படின்னு சொல்லி புல்லட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷமும் கடந்து போயிடுது. என்ன எசுக்கி, உனக்காக நான் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கேன், ஆனால் நீ உங்கள் குடும்பம் முன்னாடி ஒரு வாட்டி இல்லை ரெண்டாவது வாட்டி அசிங்கப்படுத்துகிற. நான் முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னா வச்சுட்டேன்னா உனக்கு நான் வேணுமா வேணாமா, உன் தங்கச்சிக்காக நீ என்கிட்ட பேசுவ, நான் உன் குடும்பத்துக்காக வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னை புரிஞ்சிக்காமல் வந்து இந்த குடும்பம் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வெட்டுக்கிளியிலேருந்து எல்லாம் அக்கா தயவு செஞ்சு நல்ல முடிவாக எடுங்க, மாமா கூட போங்கன்னு சொல்லி வெட்டுக்கிளியிலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரணிலேருந்து அண்ணன் ரிப்பனை கட் பண்ணுனேன், எனக்கு கடை தானே முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டு உனக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, சம்மந்தப்படுத்தி யாரும் பேசிடாதீங்க, அவ்வளோதான் எசக்கி, உன்னை என் மனசுல இருந்து அழைச்சிட்டேன்.